வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த அண்ணாமலை வந்து 2 ஸ்பெல் இருந்தால் இருக்க போகிறார், இல்லாட்டி ஒரு ஸ்பெல்லு திருப்பி கொடுப்பாங்க, இல்லை அது பண்ணத்தான் போகிறாங்க. மற்ற கட்சி மாதிரி அப்படியே குடும்பம் அதெல்லாம் கிடையாது. அதனால் அதை பற்றி இல்லை. இப்போ இமயமலை போயிருக்காரு, இந்த பாபா கோகை, ரஜினிகாந்த் போகிற குகையில் தியானம் பண்ணி. ஆனால் இங்கே வந்து உதாரணத்துக்கு ஒரு போலீஸ்கார்ட்ட ஏதோ பிரச்சனை பண்ணுறாங்க, குடிச்சிட்டு இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸ் அடிக்க போகிறான்ல, டியூட்டியில் இருக்கிறார். அதையும் காமிக்கிறார். என்ன முதல்வர் தான் போலீஸ்க்கெல்லாம் மந்திரி, அவருக்கு என்ன பாதுகாப்பு, இப்போ போலீஸ்க்கே பாதுகாப்பு கொடுக்கணும் போல. ஏன்னா விட்டு போயிட்டாருன்னு போட்டால் இங்கே தான் இருப்பேன்னு சொன்னார் இல்லையா? அதான் வந்த பரப்பா. இது என்னென்னா, இவர் அங்கே முடிச்சுட்டு நேரம் அமித்ஷா பார்ப்பார், மோடியை பார்ப்பார். தேசிய பொதுக்குழுன்றதில் கொடுத்துருக்காங்கன்னா அதையெல்லாம் 10ஓட 11. அப்போது இதில் வந்து அவருக்கு வந்து அந்த துணை தலைவர் ப்ளஸ் எங்கே இருந்தால் கர்நாடகா எங்கே இருந்தால் ராஜ்யசபா மந்திரி கூடி வரலாம். ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம். மந்திரி ஆகிட்டு இப்போ வேல்முருகன் வந்துருக்காம இங்கே வந்து பார்ப்பார். இன்னும் கொஞ்சம் விகரசாக கூட்டணி சீட்டெல்லாம் அவர் சொல்லுவார், அவங்ககிட்ட அவங்க பேசுகிற மாதிரி பேசுவாங்க, டேரெக்டாக டீல் பண்ண மாட்டார், அவ்வளோதான். இப்போ நயினார் நாகேந்திரன் கூடி சொல்லியிருக்கார் இல்லையா, பாஜகவில் எங்கே போக மாட்டோம், அவர் சொத்து, பாஜகவுடைய சொத்து தான் அண்ணாமலை. அவர் அடுத்து அடுத்து மேல் லெவலில் போக போகிறது, அவர் இங்கே இருப்பாங்கிறாரு. அவங்க என்னென்னா இந்தியா லெவலில் போனால் அட்லீஸ்ட் தென் மாநிலங்கள் கவர் பண்ணணும், தமிழ்நாடு ஒண்டி மட்டும் இல்லைன்றது அவங்க நினைப்பாங்க. இவருக்கு என்னென்னா அது பண்ணலாம், அதுக்கு முன்னாடி திராவிடங்களை ஒழிச்சு கட்டணுங்கிறது. அதனால தான் இப்போது குறிப்பிட்ட மாதிரி அதிமுக கூட்டணி வரும்போது அவர் சொன்ன வாக்காப்பார்த்தி வெளியில் இருக்கார். இப்போ அவ்வளோ, நீங்கள் அடிங்க அப்படி கிளம்ப அடிங்க அப்படின்னு. நயினார் கொஞ்சம் சாஃப்டாக தான் போவார் இதை பற்றி இது. ஆனால் இவர் வந்து வேறு வகையில் ஊழல் அது இதெல்லாம் இங்கே வந்து இவர் வாட்டுக்கு ஒரு களம் ஆடுவார், அங்கே பார்க்க போகிறீங்க. அது அது வந்து அது போக வர ஆரம்பிப்பாங்க நிறைய. இப்போ கூடி அமித்ஷா வருவார், மறுபடியும் நிறைய வர ஆரம்பிப்பாங்க. இப்போ ஒரு தடவை வந்து போனதுக்கே கதறானுங்க இந்த கூட்டணி வந்ததுக்கு. இன்னும் அந்த அம்மா பிரேமலதா அவங்களுக்கே வந்து மோடி ட்வீட் போட்டிருக்காரு, அவங்களும் பேசியிருக்காங்க. அந்த மாதிரி சிறிய கட்சியாக இருந்தால் எதாக இருந்தாலும் விட மாட்டாங்க. பாமகவில் அன்புமணி இது பையன் அப்பா இது இல்லைனாலும் அது எப்படி ஆகுதுன்னு தெரியல, ஒரு ஈகோ கிளாஷ் போயிட்டுருக்கு தான். அப்போ இந்த கூட்டணி இன்டாக்ட் பண்ணணும். அதுக்கு தான் 1 இயர் முன்னாடியே கொண்டுறாங்க. தொண்டர்கள் மட்டும் ஜில்லா இல்லை, அவங்க உளவுத்துறை மூலமாக கிடச்சிருக்கு. இந்த விஜய் ஏதோ இது பண்ணிட்டு இருக்கா அப்படி, அதனால வந்து திமுக ஜெயிக்க முடியாமல் போயிடும். ஏன்னா ஓட்டு பிரச்சனை தெரியாது. லண்டன் மூலியமாக ஏதோ பார்த்துட்டு இருக்காரு, கூட்டணி சேராதுன்னு தெரிஞ்சுதான் அது போல் முன்னாடியே களமாடியெல்லாம் சொல்லி தான் பண்ணியிருக்காங்க கூட்டணி. இதுதான் இது. ஸோ இவர் எங்கே இருந்தால் இங்கே தான் இருப்பார், எங்கே இருந்தாலும் டிஎம்கே டார்கெட் பண்ணிட்டே இருப்பார். அவங்களுக்கு ஒன்று ஒன்றா வரத்தான் போகுது அடுத்தடுத்து.
ஸோ Annamalai இல்லாமல் தமிழகத்தில் பாஜக வளர்ச்சி இல்லை, இனியும் அப்படித்தான் இருக்கும், அதில் எந்த குழப்பமும் இல்லை. இன்னொரு ஸ்பெல்லு கூடி இருக்குது. அவர் மேலே அவங்க 31லேயே கூடி வந்தால் அவர் தான் முதல்வர், அது சந்தேகம் இல்லை. தலைவருங்கிறது 6 வருஷம்தான். ஓகே, இது மாதிரி இருக்குது. சரி, இப்போ வந்து வக்பு பில்லுக்கு வெஸ்ட் பெங்காலில் 10 எரியுது. அவன் போகிற அந்த இதுலேருந்து வந்தவன் தானே, வெஸ்ட்டு பக்கத்தில் உள்ள வங்காளதேசத்துலேருந்து வந்தவன் தான் வெஸ்ட் பெங்காலுக்கு ஓட்டுக்கு வேண்டி. அதில் யார் தூண்டி விட்டான்னு தெரியல, வக்பு பில்லை ரெகுலேஸ்வரர் தான் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. சரின்னு பார்த்தா இங்கே காங்கிரஸ் தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு வக்புக்கு கருப்பு கொடி காமிச்சு பண்ணும்போது நிதியமைச்சராக இருந்தவர் சிதம்பரம் ஒரு மதத்தின் சொத்து வழிபாடு மற்றும் நிர்வாகத்தின் அரசு தலையிடக்கூடாது அப்படிங்கிறார். சரி, அரசு தலையிடுவது மிகப்பெரிய பிழைனா மதச்சார்பற்ற நாட்டில் இந்து ராஷ்டிரா என்று தவறான கொள்கை கொண்டு வர பாஜக RSS என்று முயற்சிக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். சரி, மதசார்பற்ற நாடு தானே, ஏன் இந்து கோயில் அறநிலைத்துறை என்ற பேரில் அந்த அரசு அதிகாரம் செலுத்து கோயில் நகை நிலங்களை அந்த ரவுடி சேகர் பாபு தான் அவர் வந்து யாரோ ஒருத்தர் வந்துட்டு ரவுடித்தனமாக தான் பேசுகிற, முதல்ல ரவுடி தான் எச்சரிக்கையாக சொல்லுவார். இவங்கெல்லாம் அறநிலைத்துறை அமைச்சராக ஆடுறாங்க. ரைட்டா? அந்த வீடியோலாம் பார்த்துட்ருப்பீங்க. மிரட்டுறாரு பண்ணுறாரு. அப்புறம் 10 நாள் அவனை காணணும்னு சொல்கிறாங்க. அந்த சேகர் பாபுக்கு எகேன்ஸ்டாக பேசின ஆடியோலாம் பார்த்துருப்பீங்களா? சரி, இங்கே பார்த்தா பொன்முடி அந்த பட்ட நாமத்தை பற்றி வேண்டாம் ஆபாச பேச்சு பேசுகிறது. இவ்வளோ மந்திரியை ஏன் வச்சுருக்குன்னு கேட்குற Annamalai. அதாவது திமுக அந்த மாதிரி பேசுகிற இருப்பான் தான். மந்திரியான அதை தொடர்றான்னா அப்போ அவன் குணநலம் என்னன்னு தெரியுதுல்ல, பிளட்டில் என்னன்னு. அதுதான் ரவுடி கட்சின்னு எடப்பாடி கூட சொல்லுவார் இல்லையா, ரவுடி கட்சி. அவங்க ஆளை தெரியாது, எதிர்கட்சியை சும்மா சத்தம் போடுறதான் லை. அவன் விட்டால் ஆளவும் தெரியாது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாத்தையும் கெடுத்துருவாங்க. இதுதான். இப்போது வக்பு வாரிய விஷயத்தில் அரசு தலையீடு பிழைன்னா நாடு சுதந்திரம் அடைந்து முதல் இதுவரை காங்கிரஸ் திருத்தம் பண்ணியிருக்கு அதில். அப்போ இந்து கோயில் நிலங்களை பாதுகாக்க எத்தனை சட்டம் போராட்டம் நடத்தினர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன உச்சநீதிமன்றம் சொல்ல இது வக்பு சொல்கிறைய, முஸ்லீம் கிறிஸ்டின்னா மட்டும் அப்படின்றிய, இந்து கோயிலில் மட்டும் சிலை கடத்துறது அப்போதுலேருந்து தான். அப்புறம் இப்போ இன்னும் நகையெல்லாம் ஊருக்கிற அவன் அவன் கோயில் கொடுத்துருவான், அதை ஊருக்கிறேன்னு அதில் என்ன களவாணித்தனம் பண்ணுறான்னு தெரியல, டெபாசிட் பண்ணுறேன்னு. அப்போ இது மற்ற மதத்தில் நீ பண்ணுவியா? வக்பு சட்டம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறது யார் சொத்தையும் பிடுங்கிறதுக்கு இல்லை. அவங்க வந்து எடுத்து வச்சுக்கிறது தவறாக இருந்தால் ரெகுலரைஸ் பண்ணுறது தான் சட்டம்னு சொல்லி.
அதில் ஓட்டுக்கு வேண்டி எப்படியே ஏன்னா அடுத்த வருஷம் வெஸ்ட் பெங்கால் தேர்தல் வரப்போகுது, இங்கேயும் அடுத்த வருஷம் வரப்போகுது. அதனால் ஏதோ ஒரு கயிறு திரிக்க முடியுமான்னு பார்க்குறான். ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அப்படி பார்த்தா இந்து கோயில் சார்புனா அது ஆகிட்டுருக்கேன். அந்த காலத்தில் முகலாய படையெடுப்பு மாதிரி இப்போ பண்ணுறானுங்களெல்லாம் தங்க நகையிலேருந்து எல்லாம் பண்ணுறேன். அந்த காசை எடுத்து ஏதோ இது கட்டுறேன்னு சொல்கிறேன், என்ன லாட்ஜு, இந்த மாதிரி நிறைய கோமாளித்தனமாக நடக்குது இந்து கோயிலில். இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறதுனாம இதுக்கு ஒரு போராட்டம் பண்ணும் போல் இவன் வக்பு பில்லுக்கு போராட்டம் பண்ணுறாங்க. அதுதான். ஸோ இதுக்கெல்லாம் முடிவுரை எழுதணும். திராவிட ஆட்சி ஒழியணும். மக்கள் நன்மை பயக்காத தீய சக்தி விரோதம். பொதுவாக நன்றி.